வாரிசு அரசியலை பற்றி பேச அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் யாருக்கும் தகுதியில்லை என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி தெரிவித்துள்ளார். சென்னையில் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
அந்த அம்மா குமரி அனந்தன் பொண்ணு தானே. அவர் பண்ண தியாகம், அவர் காங்கிரஸில் பண்ணு, அதுக்கப்புறம் தான் அந்தம்மா அரசியல் வந்தாங்க. அதனால் தமிழிசையெல்லாம் பேசுகிறதுக்கு லோக்கல் ஸ்டாண்டே கிடையாது. அதுவும் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது டைனாசிட்டி ரூல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த dynasty rule has been accepted norm in Indian பாலிடிக்ஸ்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. காஷ்மீரத்துலேருந்து கன்னியாகுமரி வரல எடுங்க, ஷேக் அப்துல்லா அவருடைய புள்ள வரலையா? இங்கே பக்கத்தில் இருக்க சந்திரபாபு நாயுடு யார்? என்டி ராமாவோட மாப்பிள்ளை தானே. பீகாரில் யார்? உத்தரப்பிரதேசில் யார்? மகாராஷ்டிராவில் யார்? மத்திய பிரதேசத்தில் யார்? எங்களுக்கு வாரிசு இருக்கிறவங்களாம் தலைவரை கொண்டாடுறாங்க, இல்லாதவங்க அங்கலாய்க்கிறதுல அர்த்தம் இல்லை.
அமைச்சர்களெல்லாம் அமைச்சர் பதவியெல்லாம் மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் செந்தில் பாலாஜி அவருக்கு மட்டும்தான் அதே பொறுப்பை கொடுத்துருக்காங்க. எப்படி பாருங்க?
அதை கேட்கறதுக்கு அவங்க யாருக்கு கொடுக்கணுன்றது முதலமைச்சர் முடிவு பண்ணார். அதெல்லாம் முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன், யாரும் கேட்க முடியாது. ஏன் நிர்மலா சீதாராமனுக்கு நிதி மந்திரி கொடுக்குறாங்க? அந்த மாதிரி எம்எல்ஏ எம்பி கூட ஜெயிச்சு வரல. சில பேர் பதவி கொடுக்குறது சில காரணங்கள் இருக்குல்ல, அது போல அதே காரணங்கள் அந்த இது கொடுத்துருக்கோம்.